பொங்கிய கோபத்தில் ஒரு நொடி பொழுது உன்னிடமிருந்து நம் முகத்தை திருப்பிக் கொண்டோம். ஆயினும் முடிவில்லாத அன்போடு உன்மேல் இரக்கம் கொள்வோம் என்கிறார் உன் மீட்பராகிய ஆண்டவர். இசையாசாகமம் ஐம்பத்தி நான்காம் அதிகாரம் இறைவார்த்தை எட்டு. In a burst of anger, I turned my face away for a little while, but with everlasting love I will have compassion on you, says the Lord your Redeemer. Isaiah chapter fifty-four, verse eight.